Tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்பினுடைய உப அதிபராக போட்டியிடுவதற்கு ஜே டி வேன்ஸை தெரிவு செய்திருக்கின்றார்கள். ஒஹியோ மாநிலத்தினுடைய செனட்டராக இருக்கின்ற இவர் டொனால்ட் ட்ரம்பை ஒரு முட்டாள் என்றும் இவரையா இந்த நாட்டினுடைய அதிபராக தேர்வு செய்ய போகின்றீர்கள் என்றும் கடுமையான விமர்சனங்களை டொனால்ட் ட்ரம்பின் முன்னால் வைத்த இவரை டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது தன்னுடைய உப அதிபராக தெரிவு செய்திருக்கின்றார். மிக நீண்ட காலமாக இவரை தான் அவதானித்து வந்ததாகவும் இவர் மிக தகுதி உடைய ஒருவரும் தன்னுடைய மேக் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்கின்ற கடுமையான தீர்மானத்திற்கு தனக்கு வலது கரமாக உதவி செய்யக்கூடிய ஒருவர் என்றும் இவரை பாராட்டி இருக்கின்றார். இதற்கு முன்னதாக டொனால்ட் ட்ரம்பினுடைய உப அதிபராக இருந்த மைக் பேன்சிற்கும் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையே ஏற்பட்ட மோதலும் முறுகலும் காரணமாக இப்பொழுது இவருடைய வரவு இடம்பெற்றிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய ஏழ்மை மிகு பகுதியில் பிறந்த இவர் புகழ்மிக்க அமெரிக்காவினுடைய ஜேல் பல்கலைக்கழகத்தில் சட்டத்துறையை கல்வி கற்றவர். அமெரிக்க படை வீரராக இருந்து ஈராக் போர்க்களத்தில் போர் புரிந்தவர் என்பதும் சிறப்பம்சங்களாகும். முப்பத்தி ஒன்பது வயதுடைய இவர் ஒரு துணிகரமான முதலாளி என்றும் வர்ணிக்கப்படுகின்றது. முதலிடுகின்ற பொழுது கடுகளவும் தயவு தாட்சணியம் பாராமல் முதலிடுவார் என்றும் கூறப்படுகின்றது. அது மாத்திரம் அல்லாமல் இவர் எழுதிய ஹில் பிலி எலஜி என்கின்ற புத்தகம் மிகவும் பிரபலமான ஒரு புத்தகமாகவும் பெருந்தொகையாக தொழிலாளர்களிடையே வாசிக்கப்பட்ட புத்தகமாகவும் இருக்கின்றது. இவர் பிறந்த ஏழ்மை மிகு இரும்பு உருக்கு தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதியில் ஏற்பட்ட வாழ்க்கையினுடைய பின்னடைவையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியையும் இவர் விளங்கப்படுத்தியிருந்தார். சிறு வயதிலேயே ஏழ்மை காரணமாக பலத்த நெருக்கடிகளை சந்தித்து வாழ்க்கையை கடந்து வந்தவர் என்பதனால் இவரை ஏலன் மஸ்க் வாழ்த்தி இருக்கின்றார், தொடர்ந்து வெற்றி பெறும்படி. அதேவேளை அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் இவருடைய தேர்வை வன்மையாக கண்டித்திருக்கின்றார். நான் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளன் அல்ல என்று கூறிய இவர் மறுபடியும் ஆதரவாளராக மாறியது எப்படி என்று அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் ஜோ பைடன் கேட்டிருக்கின்றார். ஏழைகளுக்காகவும் நடுத்தர மக்களுக்காகவும் தான் பாடுபடுகின்றவன் என்று, ஏழைகளின் தோழன், நடுத்தர வர்க்கத்தின் காவலன் என்று வாய்கிழிய புழுகி திரிந்த ஜே டி வேன்ஸ் இப்பொழுது ஏழைகளின் எதிரியாகவும் நடுத்தர மக்களுக்கு ஆதரவற்றவராகவும் இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளராக மாறி பதவிக்கு வந்திருக்கின்றார் என்பது இவர் கொள்கையற்ற ஒருவர் என்றும் ஜோ பைடன் இவரை வன்மையாக கண்டித்திருக்கின்றார். ஆனாலும் கூட இவர் ஆற்றல் உள்ளவர் என்பதை விட டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது எழுபத்தி எட்டு வயதாக இருக்கின்றார். இவருக்கு முப்பத்தி ஒன்பது வயதாக இருக்கின்ற காரணத்தினால் டொனால்ட் ட்ரம்பினால் செய்ய முடியாத பணிகளை இளைஞரான இவர் வெற்றிகரமாக செய்வார் என்று வியாக்கியானம் கூறக்கூடிய வகையில் இந்த தேர்வை டொனால்ட் ட்ரம்ப் செய்திருப்பதானது ஒரு யுனிக்கான புதுமையான மாற்றம் என்றுதான் அமெரிக்க தரப்பில் இருந்து கூறப்படுகின்றது. கடவுளே இந்த முட்டாளா அமெரிக்காவை ஆளப்போகின்றார் என்று கூறிய ஜே டி வேன்ஸை பின்னர் தேர்தலில் வெற்றி பெற வைக்கின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் என்னுடைய பின்புறத்தில் முத்தமிட்ட காரணத்தினால் இவரை நான் ஆதரிக்கின்றேன் என்று வேடிக்கை போல கூறினாலும் உண்மையாகவே கூறி இவரை கேலி செய்திருந்தார். அதன் பின்னரும் பதவிக்காக டொனால்ட் ட்ரம்பை ஆதரித்தார். டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் அமெரிக்காவினுடைய ஓவல் கட்டிடத்தின் மீது தாக்குதல் நடத்திய பொழுது அதையும் கண்டும் காணாதவர் போல் இருந்தார். டொனால்ட் ட்ரம்பை ஒரு ஹிட்லர் என்று வர்ணித்த இவர் அதன் பின்னர் டொனால்ட் ட்ரம்பை விமர்சிக்காமல் விட்டுவிட்டார் என்பதுதான் இவர் மீதான விமர்சனமாக இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் அவருடைய தேர்தல் வெற்றிக்கு இது சரியான தேர்வுதான் என்று கூறப்படுகின்றது. முன்னர் ரிப்பப்ளிக்கன் கட்சியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த யாரையும் இவர் தேர்வு செய்யாமல் வெளியில் இருந்து ஒருவரை கொண்டு வந்திருப்பது ஒரு முக்கியமான மாற்றம் என்றும் கூறப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.